Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பீச்லலாம் ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா மணக்க மணக்க ஒரு meen fry ஒன்று போடுவாங்க. அதை பார்க்கும்போதே நம்ம வாயில் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். தன்னறியாமல் நமக்கு எச்சி சுரக்கும். ஸோ அந்த மீன் ஃப்ரையை தான் நம்ம இன்றைக்கி வீடியோஸை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சி நம்ம மீனில் எல்லாமே நல்லா தூவி விட்டுட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாதீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த meen fry. ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ கிட்ட மீன் வாங்கியிருக்கேன். ஸோ நான் ஒரு கிலோ மீனையும் நம்ம அப்படியே போட போகிறதில்ல. நான் பாதி மீன் குழம்புக்கும் எடுத்திருக்கேன், பாதி மீன் வந்து ஃப்ரைக்கு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி பெரிய மீனாக வாங்கிட்டிங்கன்னா தான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும் தோசை தவாவில் போடும்போது. ஸோ ஃபஸ்ட் நம்ம மீனை ஃபுல்லாக நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி பெரிய மீனாக வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் பாறை மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்து மீனை நல்லா நம்ம அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா உறைஞ்சி எடுக்கணும். இந்த மாதிரி கையை வச்சு எடுத்தீங்கன்னா நமக்கு பெராலி எல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா க்ளீனாக வந்துடும். ஆனால் அந்த தேங்காய் பாறை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த வேஸ்டேஜும் இருக்கவே இருக்காது. எல்லாமே வந்து அந்த ஸ்கின்னில் நமக்கு ஃபுல்லாக க்ளீனாக தான் இருக்கும். சில மீனெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த பெரால் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் போகிறதுக்கு நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் இந்த மீன்லாம் அந்த மாதிரி இருக்காது. தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும், எல்லாமே சரியாயிடும். அந்த ஸ்கின்னில் பார்த்தீங்கன்னா கை வைக்கும் போது எனக்கு அங்கே எதுவுமே இல்லை, க்ளீனாக தான் இருக்குது அந்த மீனில். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அந்த வயிற்று பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த குடல் இதெல்லாமே இருக்கும், அதெல்லாம் ஃபுல்லாத்தையும் பிச்சு போட்டுறணும். மீன் மட்டும் கொஞ்சம் வாங்கும்போது பார்த்து கவனமாக வாங்குங்க. ஏன்னா வந்து ஃப்ரெஷ் மீனாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், உடையாமல் வரும். சில மீனெல்லாம் வாங்கும்போது ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு உடைய ஆரம்பிச்சிடும் பொரிக்கும் போது. அந்த மாதிரி மீனில் நம்ம சமைக்கும் போது நமக்கு அந்த ஃப்ரெஷ்ஷு ஃப்ரை பார்த்திங்கன்னா கரெக்டாக வராது, மசாலாவும் நமக்கு ஊறாது. இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷு மீனாக வாங்கி இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா அப்ளை பண்ணி பொரிச்சு பாருங்களேன், அந்த மீன் எவ்வளோ நேரம் ஆனாலும் நமக்கு உடையவே உடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து meen fry பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மீன் எடுத்துக்கலாம். நான் மீதி இருக்கிற மீனெல்லாம் நான் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். தலைப்பகுதி, வால் பகுதி அந்த மாதிரி பிளேஸ் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து குழம்புக்கு வச்சுக்கணும். நடுவில் இருக்குது பாருங்கள், அந்த பீசஸ் மட்டும் தான் எடுத்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம வந்து மீனில் வந்து மசாலா அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் வந்து தேவையான அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சி லைட்டாக ஒரு துண்டு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தோல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி நான் சின்ன வெங்காயம் எடுத்துக்கேன் நூறு கிராம் அளவுக்கிட்ட. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஜூஸாக எடுத்திருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாய்த்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கிறேன். எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மிளகாய் தூள் தான். ஸோ இது எல்லாத்தையுமே அப்படியே மிக்சியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்து வந்துருக்கணும்.
இந்த மாதிரி இருக்கணும் மசாலா. இதை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போய் மீனில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி மசாலா அரைச்சிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அரைச்ச எல்லா மசாலாவையும் நம்ம ஒரு வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஏன்னா மீனெல்லாம் நம்ம போட்டு அப்படியே அப்ளை பண்ணி நம்ம எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி அந்த மசாலா ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மீன் மேலே நம்ம மசாலா இன்னொரு மசாலா சேர்த்து நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு டபுள் கோட்டில் மசாலா பண்ணி பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் மீன் வாங்கி நாங்கள் மசாலா அப்ளை பண்ணி தான் பொரித்து சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ மீதி இருக்கிற மீனில் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஃபுல்லாக மசாலா அப்ளை பண்ணிக்கணும். சப்போஸ் உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேரெக்டாக கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து இல்லாதனால இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கேன். அரைச்ச மசாலா எல்லாத்தையுமே மீனில் ஃபுல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மீனை நல்லா ஊற வைக்கணும். கண்டிப்பாக வந்து ஒரு டூ ஹவர்ஸாவது இந்த மீனில் அந்த மசாலா நல்லா ஊறணும். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மசாலா பண்ணி நம்ம பொடி பண்ணி போடுறதுக்கு பொரிச்சு எடுக்க கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து மசாலா வறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வறுத்து மசாலா பொடி பண்ணி நம்ம அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் கொஞ்சம் தூவி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதே ஈக்குவலாக நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். எல்லாமே அதே ஈக்குவலாகவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். பச்சரிசி ஒரு ஸ்பூன் கிட்டே எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. காஷ்மீர் சில்லி என்ன தான் போட்டாலும் நமக்கு காரம் வராது, கொஞ்சம் அந்த கலர் வரும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நார்மலாக நம்ம கடையில் விற்பாங்க பாருங்கள், அந்த மிளகாய் எடுத்திருக்கேன், நார்மல் மிளகாய். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வறுக்கணும். பச்சை அரிசி எதுக்காக போட்டிருப்பேன் கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம். ஸோ அதை எதுக்காக போடுறேன்னா நமக்கு அந்த மசாலாலாம் நல்லா கிறிஸ்பினஸ் தரும். நல்லா மசாலா அந்த மீனில் போய் நல்லா ஒட்டி நமக்கு மொறு மொறுன்னு வரும். ஸோ அதுக்காக தான் அரிசி போட்டிருக்கேன். இது எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதே பேன்லேயே நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்திருக்கேன். ஸோ இந்த தேங்காவை நல்லா நறுக்கி இதையும் நம்ம ட்ரையாக நம்ம அந்த பேன்லேயே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ட்ரையாக தான் நம்ம ஃப்ரை பண்ணுறோம். தேங்காய் துருவல் கூட சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுக்கிறதுனால இந்த மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா ரொம்ப ஃபைனாகிடும், அப்போ வந்து நமக்கு ரொம்ப இதாகிடும் தேங்காய் வந்து. ஸோ இந்த மாதிரி நல்லா சில்லு சில்லாக நறுக்கி போட்டு அப்புறம் அரைச்சிங்கன்னா கரெக்டாகிடும். ஸோ அதேமாதிரி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் அன்றைக்கி ஒரு கப்பு அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி நம்ம அந்த மசாலாவில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறோம். இந்த தேங்காயெல்லாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த meen fry டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கருவேப்பிலையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுக்கணும்.
நம்ம போட்ட கருவேப்பிலை நல்லா சேஞ்ச் ஓவர் ஆகும். அந்த மாதிரி நல்லா பொரிச்சதுக்கப்புறம் வறுத்து போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பச்சையாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அதனால் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்க மாதிரி அந்த கருவேப்பிலை வறுத்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு போட்டதுக்கு இப்போவும் பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக கொஞ்சம் கருகி இருக்குது. இந்த மாதிரி கருகிற ஸ்டேஜில் நம்ம அப்படியே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தேங்காவும் கருவேப்பிலையும் வறுத்து நம்ம சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நல்லா ஆறணும். நார்மல் மோடில் வச்சு இந்த மாதிரி கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் கிரைண்ட் பண்ணி அரைக்கணும். சூடாக இருக்கும்போது போட்டுட்டிங்கன்னா நமக்கு தேங்காய் போட்டுக்கிறதுனால நமக்கு வந்து கரெக்டாக அந்த தூளாக நமக்கு வராது. கொஞ்சம் நமக்கு திரளி திரளி ஆகிடும். அதோட மசாலா கரெக்டான கன்சிஸ்டன்சியாக வராது. அதனால் நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். ஸோ எனக்கு மசாலா ஃபுல்லாகவே ஆறிடுச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம் எல்லாத்தையுமே. வறுத்த மசாலா எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுக்கணும். அதே மாதிரி தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றவே கூடாது. வெறும் தான் நம்ம அப்படியே மிக்சியை க்ளோஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுக்கணும். நமக்கு அந்த துருவின மாதிரி இருக்கணும். ஃபுல்லாகவே நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த கையில் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா எவ்வளோ தூளாக அந்த மாதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். ஸோ இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி அரைச்ச மசாலாவில் தான் நம்ம வந்து மீனை வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா ட்ரையாக நமக்கு காஞ்சி போன மாதிரி இருக்கணும் அந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா. இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். மீன் எல்லாத்தையுமே நம்ம தோசைக்கல்லில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு பொரித்து எடுங்களேன், அந்த மீன் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆயில் கொஞ்சம் நிறைய ஊற்றி நல்லா சூடாகட்டும் அந்த எண்ணெய் ஃபுல்லாக. அது வரைக்கும் நம்ம அந்த மீனில் ஃபுல்லாக அந்த மசாலா ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து மீனை ஊற வச்சுருந்தோம். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட மீன் ஊறி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா தான் நம்மளுக்கு நல்லா ஒட்டும். நமக்கு சாப்பிடும் போது அந்த மீனில் மசாலா ஊறி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மீனை போட்டுட்டு நம்ம அது மேலே அப்படியே தூவி விட்டிங்கன்னா போதும். அப்படி மசாலா ஃபுல்லாக நமக்கு நல்லா பிடிச்சிக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற மசாலா எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி மீனில் தூவி தூவி போட்டு ஆயிலில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம் தவாவில். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த மீனை சேர்த்துக்கலாம். லைட்டாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதோடு சேர்த்து பொரிச்சின்னா அந்த கருவேப்பிலையோட டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டு போகிறீங்க, நமக்கு மசாலா நல்லா சுத்தமாக உதிராமல் நமக்கு வரும். திரும்பவும் சுற்றி ரெண்டு ட்ராப் கிட்ட ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் தோசை கரண்டியை வச்சு திருப்பி விடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிட்ருக்கும். அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்கள். மசாலா நமக்கு கருகாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மீன் நமக்கு நல்லா வெந்து போயிருக்கும். அந்த மசாலாவிலையும் நமக்கு அந்த மீன் நல்லா ஊறி போயிருக்கும். ஸோ அதனால் அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுங்க.
இந்த மாதிரி ரோட்டு சைடில் பார்த்திங்கன்னா பீச் சைட்லலாம் இந்த மாதிரி மசாலா போட்டு தான் மீன் பொரிப்பாங்க. அப்படியே செம்மையாக இருக்கும். அந்த வாசனையே அப்படியே தூக்கி இழுக்கும் நம்மளை. சாப்பிட பிடிக்கலைன்னு சொல்கிறவங்க கூட போய் ரெண்டு பிளேட் வாங்கி சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு recipe யாக செஞ்சு சாப்பிட்லாம். அது க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி நம்ம மீனெல்லாம் நம்ம சுத்தமாக செஞ்சு சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மீனை ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இந்த மாதிரி மீனை ஃபுல்லாக போட்டு எடுத்திங்கன்னா தான் நமக்கு மசாலா எல்லாமே நல்லா மீனில் ஊறி போய் நல்லா வெந்து வரும். மீன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம அப்படியே வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிடுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். மசாலா கொஞ்சம் கூட உதிரவே இல்லை, அப்படியே இருக்குது. அந்த கருவேப்பிலையோடு அந்த மீன் ஃப்ரையை சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி மீதி இருக்கிற மீனையும் இதேமாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் எப்படி போட்டேன் பார்த்தீங்கன்னா, அந்த மீனில் வந்து நம்ம அப்படியே அந்த மசாலா தூவி விட்டோம் பாருங்கள். அதே மாதிரி தான் செகண்ட் ஆஃப் நம்ம பண்ணி பொரித்து எடுக்க போகிறோம். அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு பொரிங்க. அப்போ தான் நமக்கு சுற்றி நல்லா மீனெல்லாம் நல்லா வெந்துடும். மசாலாவும் நமக்கு ஊறி போய் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் பீச்சில் ரோட் சைடில் சாப்பிட்ற மாதிரி நான் இன்றைக்கி meen fry பண்ணி காமிச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி meen fry எங்கேயுமே சாப்பிட்ருக்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே விடவே மாட்டீங்க. அப்படியே லைட்டாக லெமனை மட்டும் புளிஞ்சு விட்டு அப்படியே பிச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.